சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு கூப்பிடுறது கேக்குதா இல்லையா?
இக்கா நீங்களா? சாரிக்கா, நீங்க கூப்பிட்டதை கவனிக்கல.
எங்க போறா சின்ன பொண்ணு?
இக்கா கோயிலுக்கு கூழுத்த நன்கொடை வாங்க சொன்னாவ, அதான் பிரிக்கலான்னு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆடி மாசம் ஆரம்பிச்சிட்டுல, வீட்டுக்கு வீடு வரி போட்டிருக்காவளோ?
வரிலாம் ஒன்றும் போடலக்கா, நம்மளால முடிஞ்சதை கொடுக்க தான் சொல்லியிருக்காவ.
நன்கொடை வாங்க தனியாவா போறா?
இல்லக்கா, உங்களை தேடி தான் போயிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டிய.
அப்படியா? நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நானும் உன் கூட வாரேன்.
சரிக்கா போலாம். கலர் குருவி இப்ப வந்துருவா.
லட்சுமி வாரேன்னு சொன்னாலோ?
ஆமாக்கா சொன்னா.
சரி, அவ வரட்டும், சேர்ந்து போவோம்.
இக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
சமைச்சிட்டீங்களாக்கா? என்ன குழம்பு வச்சிய?
அது வந்து சின்ன பொண்ணு, ஆடி மாசம் பிறந்துருச்சுல, அதனால அசைவ சாப்பாடு எதுவும் வீட்டில் செய்ய முடியாது. ஆனா பிள்ளைல அசைவம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாவ, அதான் சைவ ஈரல் குழம்பு வச்சேன்.
சைவத்துல ஈரல் குழம்பா?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாதா?
அப்படி ஒரு குழம்பு இருக்குன்னே தெரியாதுக்கா. எப்படி செஞ்சிய?
அது வந்து பச்சை பயிர்ல செய்யணும் பாத்துக்கா, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். என் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணு.
அப்படியாக்கா? இந்த குழம்பு நான் கேள்விப்பட்டதே இல்லக்கா. எனக்கும் சாப்பிடணும் போல இருக்குக்கா. கொஞ்சம் குழம்பு தாங்கலாம்.
சாரி சின்ன பொண்ணு, வீட்டுக்கு போகும்போது தாரேன்.
ஏ குருவி மண்டை, உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்குது. வாரா பேரு ஆடி அசைஞ்சு யானை மாதிரி.
இப்போ சீக்கிரம் வந்து நான் என்ன பண்ண போறேன்? நான் கூட வாங்க வீடு விட போனோம். பொறுமையா போனதா என்ன?
பொறுமையா அடுத்த மாசம் போவோமா? சீக்கிரமா நன்கொடையை பிரிச்சுட்டு தோட்டத்துக்கு போகணும்ல. தோட்டத்துல இருக்கிற வேலையை யார் செய்வா?
ஆமால, தோட்டத்துல விளக்குறத நான் மறந்துட்டேன்.
அப்படியே மறந்து பரலோகம் போயிரு.
எப்பப்பா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வாங்க போவோம்.
அங்க யாரு வார அவள? யாரு
பாட்டி?
யாரு நீங்க? எதுக்காக வந்திருக்கிய?
அது வந்து பாட்டி, கோயில கூழுத்த நன்கொடை வாங்க வந்திருக்கோம்.
என்னது கோவாலா? கோவாலும் இல்ல நாய்வாலும் இல்ல, கோயிலுக்கு நன்கொடை வாங்க வந்திருக்கோம். கோவாலுக்கு கல்யாணமா? அவனுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு 4 பிள்ளை இருக்கே.
அட பாட்டி, கோபால் இல்ல, கோயிலுக்கு கூழுத்துறோம்.
ஏம்மா, கோபாலுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அவனுக்கு பொண்ணு பார்க்காதியே.
அது இல்ல பாட்டி, கோயிலுக்கு கூழ் ஊத்துறோம்.
பாலா? பால் இப்பமே வராது, சாயங்காலம் ஆகும். அட காது கேட்காத கார்ட்டூன் கிழவி, பாலும் இல்ல கோவாலும் இல்ல, கோயிலுக்கு கூழுத்த போறோம். நன்கொடை தாரியா இல்லையா? கொடையா? கொடை எதுக்குமா? வெயிலு தான் நல்லா அடிக்குதே.
ஐயோ பாட்டி, நாங்க சொல்றது உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
கேக்காமா, எனக்கு சுகர் இருக்குது, கேக்கு வேண்டாம். அந்த கடையில நாலு வெத்தலை மட்டும் வாங்கி கொடு. வெத்தலை இல்லை கிழவி, ஒன்னதான் அந்த உரல்ல போட்டு இடிக்கணும். கோமதி அக்கா, இந்த பாட்டிக்கிட்டலாம் கேட்டு காசு வாங்க முடியாது. வாங்க அடுத்த வீட்டு போவோம். ஆவுனா நோட்டை தூக்கிட்டு வந்துடாளுவே, கூழ் ஊத்த போறோம், கோயிலுக்கு கிடா வெட்ட போறோம்ட்டு. இவளுகளுக்கெல்லாம் யாரு காசு கொடுப்பா?
சின்ன பொண்ணு, பெரிய வீட்டுக்கு கடைசியா போலாம்ல.
ஏக்கா, இவளுகிட்டலாம் காசை வாங்கி கோயில கூழ்லாம் ஊத்த முடியாதக்கா. 2 ரூபாயும் 5 ரூபாயும் வச்சுலாம் கூழ் ஊத்த முடியாதுக்கா. அதான் பெரிய வீட்டில் வந்து காசு வாங்கணும்னா இந்த ஒரு வீட்டில் மட்டும் வாங்கினா போதும்.
ஆமா கோமதி அக்கா, அந்த வளர்ந்த மண்டை சொல்றதும் சரிதான். சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். அப்பம் சரி, ராஜேஸ்வரி அம்மாவை கூடுங்க.
ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா.
வாங்கம்மா. ஏன் வாசலே நின்னுட்டியே, உள்ள வாங்க.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, இங்கே நிக்கிறோம்.
சரி சொல்லுங்க, எதுக்காக வந்திருக்கீங்க எல்லாரும்? தோட்டத்துல வேலைக்கெல்லாம் போலையாமா? இல்ல ராஜேஸ்வரி அம்மா, கோயில கூழ் ஊத்துறாவல்ல, அதான் நன்கொடை பிரிக்க வந்தோம். அப்படியா? ஆமாம்மா, இதை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருவோம். சரிம்மா லட்சுமி, எவ்வளவு காசு பிரிஞ்சிருக்கு?
அது எங்க அம்மா பிரிந்துச்சு, எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதிட்டு இருக்காங்க.
அதான் உங்ககிட்ட வந்தோம். ஓ அப்படியா? கூழுத்த எவ்வளோ காசு ஆகுதோ மொத்த காசையும் நாங்களே கொடுத்துட்றோம். எவ்வளோ ஆகும்னு கணக்கு பார்த்து சொல்லி ராமுகிட்ட வாங்கிக்கோங்க.
சரிம்மா. ராஜேஸ்வரி அம்மானா ராஜேஸ்வரி அம்மா தான். உங்ககிட்ட வந்தானே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு.
சரிம்மா, அப்ப நாங்க வாரோம்.
ராணி, ஏ ராணி.
என்னங்க?
உன் தம்பி ராம எங்க?
அவன் இப்பதான் பூமாரியை விட்டுட்டு போறாங்க.
அவன் எங்க போறான்னு உனக்கு தெரியுமா?
வீட்டுக்கு போவான், இல்லைன்னா தோட்டத்துக்கு போவாங்க.
அவன் வீட்டுக்கும் போல தோட்டத்துக்கும் போல.
இங்க ஒரு கடைக்கு காய்கறி கொடுக்குறான்ல, அங்க போயிருப்பான்.
ஆமா, நல்ல கடையில காய்கறி கொடுத்தான்.
ஆமாங்க, கடையில காய்கறி தான் கொடுக்குறானா, அவனே சொன்னானே.
அவன் கடைக்கு காயும் போடல கறியும் போடல. அவன் எங்க போறான் வாரான்னு கவனிக்காமலே இருப்பியே.
ஏங்க என்னாச்சு?
அவன் எங்க காபி ஷாப்ல உட்காந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
என்னங்க சொல்றிய?
ஆமா ராணி, நான் என் கண்ணால பாத்துட்டு தான் வரேன்.
என்னங்க சொல்றீங்க? என் தம்பி அப்படிதான் பண்ண மாட்டானே.
அப்போ நான் போய் சொல்றேனா? நான் என் கண்ணால பாத்துட்டு இருந்து தானே சொல்றேன். ஒழுங்கா அவன் எங்க போறான் வாரான்னு கவனிங்க. இப்படி அவன் பொண்ணு கூட நின்று பேசிட்டு இருந்தா யார் அவனுக்கு பொண்ணு கொடுப்பா?
சரிங்க, எங்க அம்மா கிட்ட இத பத்தி சொல்றேன்.
என்னக்கா எல்லாரும் இவ்வளோ லேட்டா வாரீங்க?
அது வந்து தம்பி, கோயில கூழுத்துறவல்ல, அதுக்கு நன்கொடை பிரிக்க போனோம்.
அப்படியாக்கா? எல்லார்கிட்டயும் நன்கொடை வாங்கிட்டீங்களா? இல்ல ராமு, எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதுறாவ. இதை வச்சு எப்படி கூழ் ஊத்த முடியும்? அதான் ராஜேஸ்வரி அம்மா எல்லா காசையும் தாரேனாவ. உங்ககிட்ட தான் வாங்க சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியாக்கா? எவ்வளவு செலவாகும்னு சொல்லுங்க, நானே எல்லா காசும் கொடுத்துட்றேன். ஆ சரி தம்பி, பார்த்துட்டு சொல்றோம். இப்போ போய் தோட்டத்துல வேலையை பாருக்குக்கா.
ஆ சரி ராமு, போய் பார்க்குறோம்.